கேட்டவுன்ல இப்போ ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா gv prakash and சைந்தவியோட பிரிவு பற்றி தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ gv prakash தன்னோட விளக்கத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தோட பேர்ல ரெண்டு மனங்கள் இணையறது பிரியறது பற்றி பொது வெளியில விவாதிக்கப்படுறது அப்படிங்கிறது நிச்சயமா துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபரா இருக்கிறதாலேயே ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்வுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. தங்களோட கற்பனைக்கு வார்த்தைகள் மூலமா வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்கள்ல வெளிப்படுத்துறதால அது யாரோ ஒரு தனி நபரோட வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறத உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைஞ்சிடுச்சா? ரெண்டு பேருமே பரஸ்பரம் ஒப்புக்கிட்டு பிரிஞ்சதோட பின்னணியும் காரணங்களையும் என்னோட நெருங்கி பழகிய நண்பர்கள் உறவினர்களுக்கு நல்லா தெரியும். எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறமா தான் ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்திருக்கோம். எங்களை பிரபலங்களா உருவாக்கிய உரிமையினாலேயோ இல்லைன்னா என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை மேல உங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களோட ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலுமே சம்பந்தப்பட்டவங்களோட மனசை அது ரொம்பவே காயப்படுத்துது அப்படிங்கிறத உணர்த்து தான் இதை பதிவிடுறேன். ஒவ்வொரு தனி மனிதரோட நியாயமான உணர்வுக்கும் மதிப்பு கொடுங்க. தங்களோட பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போஸ்ட்டை gv prakash share பண்ணியிருக்காரு. ஸோ இது மூலமா என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.